Hello friends, welcome to Meel Paarvai. நடிகர் Ajith குமாருக்கு Thala Ajith அப்படின்னு பேர் வாங்கி கொடுத்த படம் தான் தீனா. இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் உருவான போது நடந்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை தான் பார்க்க போறோம். தீனா அப்படிங்கிற சூப்பர் ஹிட் படம் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியாச்சு. இந்த படத்து மூலமாகத்தான் ஏ ஆர் முருகதாஸ் தமிழ் திரையுலகில் ஒரு இயக்குனராக அறிமுகமானார். இந்த தீனா படத்துல மொத்தம் ஐந்து பாடல்கள் இருக்கும். அதுல மூன்று பாடல்களை கவிஞர் வாலி எழுதியிருந்தாரு. அந்த சமயத்துல தன்னுடைய முதல் பாடலுக்கான வரிகளை வாங்குறதுக்காக கவிஞர் வாலி வீட்டுக்கு இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் போயிருக்காரு. வீட்டுக்கு வந்த முருகதாஸ் கிட்ட வாலி வத்தி குச்சி பத்திக்காதுடா யாரும் வந்து உரசுற வரையில அப்படிங்கிற பாடல் வரிகளை கொடுத்திருக்காரு. இதை கேட்ட உடனே அப்படியே ஸ்டன் ஆகி நின்று கவிஞரையே உத்து பார்த்துட்டு இருந்திருக்காரு டைரக்டர். உடனே கடுப்பான வாலி முருகதாஸ் கிட்ட, இதுக்காக தான் நான் புது இயக்குநர்களுக்கு வரிகளை எழுதுறதில்ல, பாடல் வரிகள் பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா பிடிக்கலைன்னு சொல்லுங்க, உங்களுக்கு திருப்தியா இல்லைன்னா வரிகளை கூட மாத்தி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முருகதாஸ், ஐயோ அப்படிலாம் இல்லை சார், என்னுடைய படத்துல ஹீரோவா நடிக்கிற Ajith எப்பயுமே தன்னுடைய வாயில ஒரு வத்தி குச்சியை வச்சுக்கிட்டு வர்ற மாதிரி தான் நிறைய சீன்களை வச்சிருக்கேன். நீங்களும் அதை பாடல் வரிகளை வச்சதை பார்த்ததுமே எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஏய், தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது. தலை நீ ஆடு தலை.
பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில.
ஒரு தீர்க்க தரிசியை போல பாடல் வரிகளை கொடுத்த வாலி, அதனால தான் Tamil Cinema வின் வாலிப கவிஞர் வாலி அப்படின்னு பல தலைமுறைகளை கடந்து கூட கொண்டாடப்பட்டார். கவிஞர் வாலி எழுதி கொடுத்த அந்த வரிகளை தான் எஸ்பி பாலசுப்ரமணியத்தை பாட வச்சு அந்த பாடலை பதிவு பண்ணி Ajith நடிக்க வச்சு ஷூட்டிங் பண்ணி முடிச்சாங்க. பாட்டும் ரிலீஸ் ஆச்சு, படமும் ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் Ajith ரசிகர்கள் மறக்க முடியாத Ajith பாடலா இது அமைஞ்சிருது. இப்படியான அதிசயமான சுவாரஸ்யமான சில சம்பவங்களும் தமிழ் திரையுலகில் அப்பப்போ நடந்துகிட்டு தான் இருக்கும். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான சினிமா தகவல் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.